சேனக்குடியிருப்பு ஓமாதேவி முள்ளந்தண்டு விளத்திருக்குதாம், வலது காலும் வலது கையும் நோவாம்.
எவ்வளோ காலம்?
ஒரு வருஷம்.
இயேசுவின் நாமத்திலே ஆண்டவரே, விலகி இருக்கிற இந்த முள்ளந்தண்டு இப்பொழுது நான் ஆணை இடுகிறேன். இந்த முள்ளந்தண்டு இப்பொழுது அசைவதாக. I command every vertebra to move in Jesus' name. I command and I decree in Jesus' name. இப்பொழுது இந்த முள்ளந்தண்டு அசைந்து தன் ஸ்தானத்துக்கு திரும்புவதாக. நரம்புகளை விடுவிக்கிறேன், சவ்வுகளை விடுவிக்கிறேன். எல்லா வலியும் இப்பொழுது நீங்கி போகிறது. I release your healing. இயேசுவின் நாமத்திலே. அதனாலே உண்டான அத்தனை கடுப்பும் இப்பொழுது நீங்கி போகிறது இயேசுவின் நாமத்திலே. அம்மா, எங்க வலி இருந்தது? சரி, இப்ப பாருங்க, அந்த வலி இருக்காண்டு.
சேர்ல இருந்து இந்த பக்கம் திரும்பி பார்க்கலாம்,
இப்ப திரும்புங்க, அங்கே இங்க பாருங்க, அப்படி என்ன, என்ன பாருங்க, தலையை மட்டும் திரும்பி பாருங்க.
திரும்பலாம்.
முதல் இப்படி திரும்ப மாட்டீங்க.
சேர்ல இருந்தால் தான் நம்ம திரும்பி.
சேர் எடுங்க, இருங்கம்மா. இப்ப திரும்பி பாருங்க. ஓ, இது பின்னுக்கே திரும்புறீங்களே. <laughs> சுகம் வந்துட்டம்மா, இயேசுல நம்பிக்கையா இருங்க. சரி.